திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருவண்ட பகுதி பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். கரும்பண கச்சை கடவுள் வாழ்க. படமெடுத்தாடுற கருமை நிற பாம்பை இடுப்பில் கச்சாக அணிந்திருக்கும் கடவுள் வாழ்க. ஏன் மாணிக்க வாசகர் கரும்பண கச்சை கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். நம்ம மனித உடம்புல முதுகெலும்பு முடிகிற இடத்துக்கு கீழே இருக்கிற பகுதியத்தான் நம்ம மூலாதாரம் அப்படின்னு சொல்றோம். சுழுமுனை நாடி அப்படிங்கிறது கண்ணுக்கு தெரியாத மூன்று சூக்கும நாடிகளுக்கு நடுவில் இருக்கிற ஒரு நாடி. இத நடுமூச்சு அல்லது நடு நாடி அப்படின்னு சொல்றாங்க. குண்டலினி அப்படிங்கிறது உயிரை குறிக்கிற ஒரு பெயர். இதுக்கு மூல சக்தி இல்லாட்டி உயிர் சக்தி அப்படின்னு பேரு. இந்த சக்தி பாம்பு போல வளைஞ்சிருக்கிறதுனால இதுக்கு பேரே குண்டலினி அப்படின்னு பேரு. இந்த உயிர் சக்தியான குண்டலினி நம்ம முதுகெலும்பு கடியில, அதாவது மூலாதாரத்துல இருக்கும். அது எப்படி இருக்கும் அப்படின்னா, 32 அங்குல சுற்றளவுள்ள சிவலிங்க வடிவுல ஒரு நாகப்பாம்பு தலையை கீழ் நோக்கி வச்சு தூங்கிக்கிட்டு இருந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி தூங்கிட்டு இருக்கும். இந்த உறங்கும் பாம்பாகிய குண்டலினி சக்தியை எழுப்பி இயக்குற சக்தியை அருள்றது இறைவன் தான். இதத்தான் மாணிக்க வாசகர் கரும்பண கச்சை கடவுள் அப்படின்னு அவ்வளவழகா பாடியிருக்காரு. அருந்தவர் கருளும் ஆதி வாழ்க. அரிய தவத்தை செய்கின்றவர்களுக்கு அருள் புரியும் முதல்வன் வாழ்க. அச்சம் தவிர்த்த சேவகன் வாழ்க. ஆன்மாக்களின் மரண பயத்தை போக்குகின்ற வீரன் வாழ்க. நிச்சலும் ஈர்த்து ஆட்கொள்வோன் வாழ்க. எப்போதும் ஆன்மாக்களை தன் பக்கம் இழுத்து ஆட்கொள்ளும் இறைவன் வாழ்க. சூழிரும் துன்பம் துடைப்போன் வாழ்க. ஆன்மாக்களை எப்போதும் சூழ்ந்திருக்கும் வினை என்ற துன்பத்தை அழிப்பவன் வாழ்க. எய்தினர்க்கார் அமுது அளிப்போன் வாழ்க. தன்னை வந்தடைவர்களுக்கு அரிய அமுதமாகிய வீடு பேற்றை வழங்குபவன் வாழ்க.
கூரிருள் கூத்தோடு குனிப்போன் வாழ்க. மிகுந்த இருளில் நடனம் நிகழ்த்தும் போது உடம்பை வளைத்து ஆடுபவன் வாழ்க. பேரமை தோழி காதலன் வாழ்க. பெரிய மூங்கிலை ஒத்த தோள்களை உடைய உமையாளை காதலிப்பவன் வாழ்க. ஏதிழர்க்கு எதில் எம் இறைவன் வாழ்க. தன்னை வணங்காது இருப்பவர்களுக்கு தீங்கு ஒன்றும் செய்யாத சிவன் வாழ்க. காதலர்களுக்கு எய்ப்பினில் வைப்பு வாழ்க. அன்பான அடியவர்களுக்கு வறுமை காலத்தில் உதவும் வைப்பு நிதி போன்றவன் வாழ்க. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.